வணக்கம் மக்களே, காலை வணக்கம். பாருங்க, மெக்சிகோமில் நீல கலரில் எத்தனை பூ பூத்துருக்கு பார்த்தீங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு, இது ஒன்று ஒன்பது, இது இந்த வேறு கலரு, பத்து பதினொன்று. இங்கே பாருங்க, இது லவ் பேர்ட்ஸு. லவ் பேர்ட்ஸில் ரெண்டு கலரு. ம் கலர் சேஞ்ச் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வர பற்றியலா? இது ரெண்டு கலரு பாருங்க. இது மெக்சிகோ ஆலாவிருஷம். இந்த பூ தான் ஆலாவிருஷம். ஆலாவிருஷம் தனியாட்டு வீடியோ எடுத்து போடுங்கன்னு சொன்னீங்க. இதுதான் ஆலாவிருஷம் பற்றியெல்லாம். தொட்டால்வாடியில் இன்றைக்கி எவ்வளோ பூ பற்றியெல்லாம், நிறைய பூ நிற்கி. சந்தன கலர் செம்பருத்தியில் ஒன்று ரெண்டு, அது ஒன்று மூணு, இங்கே ஒன்று நாலு, நாலு பூ செம்பருத்தியில். டேபிள் ரோஸ் விரியலை என்ன பாருங்க, பர்பிள் கலர் வெள்ளை. அப்போ வந்துரு பாருங்க. சங்கு புஷ்பத்தில் அடுக்கு, இது அடுக்கு சம் சங்கு புஷ்பம் பாருங்க. இந்த பூக்கள் இதில் டேபிள் ரோஸில் இந்த மொட்டுக்கள் இன்னும் விரி விரிஞ்சு வரல பார்த்துருங்க. இதில் சங்கு புஷ்பத்தில் வெள்ளை கலரில் ஒன்று ஒத்த அடுக்கு, நீல நின்று நீல இன்னும் விரியலை. பற்றியெல்லாம் பால்சத்தை பற்றியெல்லாம். ஐயோ, இது ஒரு கலர், இது ஒரு கலர். பற்றியெல்லாம் புதுசு புதுசாக பூக்கள் வந்துகிட்டே இருக்குது. ம் பற்றியெல்லாம் இது ஒரு கலர் பால்சம், இங்கே ஒரு கலரு. இதெல்லாம் நான் விதைகள் போட்டதே இல்லை பார்த்துருங்க. நான் இங்கே நின்ன க விதை செடியிலேருந்து விதைகள் விழுந்து வந்திருக்குது. எப்படி மாறி வந்துன்னு தெரியாது. பாருங்க, சைனீஸ் வெல்வெட்டு தெட்டி மெக்சிகோ அன்னை வெள்ளை பூ நிற்கியதாட்டு காட்டினா நான் அதில் உள்ள செடி இதில் மொட்டு நீக்கி இனி ரெண்டு நாளையில் விரியும். இங்கே பாருங்க, இதுவும் புதுசாக ஒரு கலர். இதெல்லாம் உண்மையிலே நான் விற்று போடலை. இதில் நின்ன செடிகள்லேருந்து விதைகள் விழுந்து மாறி கலர் வந்துருக்கு. இது தேங்காய் பூ. ஓகேவா? இங்கே ஒரு கலர், இந்த கலரும் இந்த கலர் மாடியில் நின்னது தான். இந்த கலரும் ஒரு வெள்ளை கலரு ரோஸ் கலரெல்லாம் மாடியில் நின்னது. ஆனால் அந்த கலரெல்லாம் எப்படி அடுக்காட்டு மாறி வந்திருக்குன்னு தெரியாது. வாடாமல்லி டெய்ஸி, இது வந்து சுகருக்குள்ள பூ. பாருங்க, நேற்றைக்குள் சாயங்காலம் விரிஞ்ச அந்தி மாலை, அந்தி மந்தாரம். இது மஞ்சள் கலர். பாருங்க, இதெல்லாம் வா விரிஞ்சு வாட தொடங்கியாச்சு. காலையில் ஆயிட்டு பற்றியெல்லாம் வெயில், நல்ல வெயில் வந்துட்டா. இது பாருங்க தெற்றி. இது மயில் மாணிக்கம். இன்னைக்கு ஒரு பூ இதெல்லாம் பட்டுட்டு பாருங்க. மாதுளையில் எவ்வளோ மொட்டுக்கள்னு இங்கே பாருங்க. இந்த பூ, இந்த எந்த செடியாக இருந்தாலும் நம்ம ஒரு இடத்துல நட்டோன்னா அதுலேருந்து விதைகள் விழுந்து விழுந்து நிறைய இடத்துல முளைச்சி வந்துடுது பார்த்துருங்க. இது கோழி கொண்ட அழகி. முருங்கையில் திருப்பி நிறைய பூக்கள் வர ஆரம்பிச்சாச்சு பற்றியெல்லாம். எவ்வளோ பூக்கள் பற்றியெல்லாம் பாருங்க. மஞ்சள் கலர் பூ. இங்கேயும் கோழி கொண்ட அழகி கூட்டம் கூட்டமாட்டு பற்றியெல்லாம் பாருங்க. இங்கேயும் மஞ்சள் பூ. இது சந்தன கலர், இது வெள்ளை கலர், இது கேசவர்த்தினி. பாருங்க, புதுசாட்டு ஒரு கலர் பால்சம் வந்திருக்கு. இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.